Hello friends, welcome to Erode Recipes. இன்றைக்கி நம்ம ஈரோடு ரெசிபீஸில் ஹோம்மேட் ஃபிஷ் ஃப்ரை மசாலா எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி பாறை மீன் எடுத்திருக்கிறேன். 1 கிலோ பாறை மீனில் பார்த்திங்கன்னா வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியான்னு பிரித்து வச்சுட்டேன். அதை நல்லா வாஷ் பண்ணி உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. இதுதான் அந்த மீன். இதில் வந்து நம்ம ஒரு 10 பீஸ் வந்து நம்ம வறுக்க போகிறோம். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேயே அரைச்சி செய்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போதுமே செய்கிற ஃபிஷ் ஃப்ரை மசாலா மாதிரி இருக்காது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இது வந்து மிளகாத்தூள், நார்மல் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து மல்லித்தூள் 2 டீஸ்பூனு, அப்புறம் சீரகத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 5-6 கருவேப்பிலை இலை வந்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2, அப்புறம் வந்து இந்து உப்பு. இந்து உப்புன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். நாங்கள் வந்து நார்மல் உப்பு யூஸ் பண்ணுறதில்ல, இந்து உப்பு தான் யூஸ் பண்ணுறோம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதோடு சேர்த்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அதனால் அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரவை, வெள்ளை ரவை இருக்குது இல்லைங்க, அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொடியையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சொன்னோமோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே ஒன்றோட ஒன்றா வந்து சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அது வந்து நம்ம மீனுக்கு வந்து மசாலா தடவுற பதத்துக்கு வர மாதிரி நம்ம கொஞ்சம் நல்லா பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம மீன் எடுத்து ஒரு ஒரு மீனுக்காக வந்து நம்ம மசாலாவை வந்து பிரட்டிக்கலாம். நீங்கள் மீனை வந்து அப்படியே போட்டு அந்த மசாலாவில் பிரட்டினீங்கன்னா அது கூட வந்து ஒட்டாது. கையில் எடுத்து நீங்கள் இப்படி வந்து அந்த மசாலாவை வந்து ஒரு ஒரு மீனுக்கும் அப்ளை பண்ணும்போது அதோட மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே இறங்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்து அந்த மீனை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மசாலா ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா மசாலா உள்ளே இறங்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மீனுக்கும் வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். எல்லா மீன் என்னென்ன மீன் எடுத்து வச்சுருக்கோமோ அந்த மீனுக்கு வந்து நம்ம வந்து இந்த மசாலா ஃபுல்லாக வந்து நம்ம பெரட்டி வச்சுக்கலாம் பிளேட்டில்.
நான் எல்லா மீனுக்கும் இந்த மாதிரி வந்து மசாலா பரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுக்கோங்க. ஊற விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ரவை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ரவையை வச்சு தான் இதில் வந்து பெரட்டி எடுக்க போகிறோம். அதனால் இதை நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஊறணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஊறினதுக்கப்புறம் நம்ம அந்த மீன் பீசஸ் எடுத்து நம்ம வந்து இந்த ரவையில் கோட் ஆகிற மாதிரி நல்லா வந்து போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் அந்த ரவையிலேயே அப்படியே போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும், அந்த ரவை வந்து ஒரு எப்படி நம்ம பிரெட் ஸ்க்ரம்ஸ் கோட் பண்ணுறோம் அந்த மாதிரி இது வந்து ஒரு நல்ல கோட்டிங்காக இருக்கும். இந்த வெள்ளை ரவை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதனால தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இதே மாதிரி நம்ம எல்லா மீனுக்கும் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து பாருங்கள், நான் எல்லா மீனுக்கும் வந்து இந்த மாதிரி ரவையை போட்டு பெரட்டி மசாலாவோட வந்து கோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் கோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் போல் அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து தோசை பேனில் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கணும். தோசை பேன் சூடானதுக்கப்புறம் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆயிலும் பார்த்திங்கன்னா நிறையா தேவைப்படாது. நீங்கள் ஒரு எண்ணெய் வாளியில் வந்து எண்ணெய் போட்டு பொரிக்கிறதுக்கும் தோசைக்கல்லில் வந்து எண்ணெயை ஊற்றி பொரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு தடவை எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் நம்மளுக்கு நல்லா வந்து கேட்கும்.
எல்லாம் சிங்கிள் சிங்கிள் போடணும் வைக்கிறதுக்கு.
இதுவே வாளினா நிறைய எண்ணெய் ஊற்றணும், ஆயில் நிறையா குடிக்கும். அதுக்கு நீங்கள் இப்படி சிம்பிளாக வந்து எல்லா மீனையும் நீங்கள் தோசைக்கல்லில் எவ்வளோ எண்ணெய் வந்து ஊற்றுறீங்களோ அதுலேயே வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
6 மீன் வறுக்கணும்.
இப்போ நம்ம எல்லா மீன் பீசஸையும் தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆயில் ரிடக்ஷன் வந்து கம்மியாகும்.
1, 2, 3, 4, 5,
நம்ம அதிகமாக வந்து ஆயில் யூஸ் பண்ணாமல் நம்ம மீன் வறுத்துருக்கலாம்.
1
அது வந்து கொஞ்சம் ஹெல்த்தி ஆப்ஷன். அதனால தான் நான் வந்து தோசை பேனில் வறுக்கிறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது கூட பார்த்திங்கன்னா மேலாக வந்து கொஞ்சம் ஆயில் எடுத்து நான் வந்து மேலாக அப்படியே மேலே ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் ஊற்றி கொதிக்குது.
அவ்வளோதான், இது போதும். இப்போ வந்து நம்ம 10 பீசஸையும் இதே மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஏன்னா ரவை போட்டிருக்கனால டக்குன்னு பார்த்திங்கன்னா பொரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு இல்லைனா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வறுத்து எடுத்திங்கன்னா அந்த ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை ஆகும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.